Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மினி டிராக்டர் மற்றும் மினி ரொட்டாவேட்டர் இந்த இரண்டு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மினி டிராக்டர் மற்றும் மினி ரொட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி விஎஸ்டியில் மிட்சுபிஷி சக்தி VT 224 1D அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. 4 வீல் டிரைவிங் டிராக்டர். வண்டியோடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியோடைய மாடல் 2019 மாடல் வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். 700 சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி கூடவே ஒரு ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துறாங்க. வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்பிலிருந்து 2,75,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,75,000 ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. விஎஸ்டியில் மினி டிராக்டர் மற்றும் ரொட்டாவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.